அது பல்சர் கேட்டகரியில் டூ ஹண்ட்ரட் கேட்டகரியில் வந்து ஸ்பீடான வாகனம். இதில் வந்து நீங்கள் பார்த்தோம்னு சொன்னால் டுவல் ஏபிஎஸ் மாடலில் இது இருக்குது. அதே நேரத்தில் எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல்,
வந்து ஒன் டச் தான், அவ்வளோதான். ஒன் டச்லேயே ஸ்டார்ட் ஆயிரும்.
மூன்று வருஷ கனவு.
ஆஹா, ஒரு ஆளை வராம இருந்தபடி எடுக்கல போலயா?
பவர் கூடிய ஒரு வாகனம். நான் சொன்ன மாதிரி nine thousand seven hundred fifty R P M பவரோட இருக்கிற வாகனம். இதில் பெட்ரோல் வேலை செய்கிற தன்மை என்பதால் லிட்டருக்கு குறைஞ்ச ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது.
ஆ
அதே நேரத்தில் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்குது. இந்த சுவிட்சை நாங்கள் உங்களுக்கு தெரியும் ரோட் கண்டிஷன். அடுத்த கியர் சேஞ்சஸ் எல்லாமே மேலே. அடுத்தது இதில் சிக்ஸ் கியர் கியர்ஸ் ஓட வருது.
ஆ உண்டு மாதிரி. சரி,
ஃபியூவல் இன்ஜெக்ஷன் முறை என்னனால பெட்ரோலும் சிறந்த முறையில் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். சொக்கர் டிரைவ் பண்ண போகல வெரி கம்ஃபர்டபுள் முறையில் கஸ்டமர்ஸ் வந்து ரைட் பண்ணி போகலாம். அதே நேரத்தில் ஃப்ரண்ட் ஷாக் அப்சார்பரை நாங்கள் எடுத்துக்கணும்னு சொன்னால் பார்க்கிங் எவ்வளோ டிசைனிங்காக செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நாங்கள் முன்னுக்கு ஹெட்லைட்டை பார்த்தோம்னு சொன்னால்
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்கோம்டா, யாழ்ப்பாணத்தில் இலிப்படி சந்தில உள்ள பஜாஜ் ஷோரூமில். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு Bajaj Pulsar N S two hundred வந்து முதல் முறையாக வந்திருக்கு. இந்த பைக்கின் விலை என்ன, இந்த சிறப்பம்சங்கள் என்ன, இதெல்லாம் அறிய போகிறோம். வாங்கோ காலனிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு நீண்ட கால எதிர்பார்ப்பான Bajaj Pulsar N S two hundred வந்திருக்கு. ஸ்ரீலங்காவுக்கு முதல் டைம் வந்திருந்தாலும் யாழ்ப்பாணத்துக்கு இப்போ கொஞ்சம் வந்துருக்கு பிராண்ட் நேம்.
கட்டாயமாக இந்த போன வீக் தான் நாங்கள் எங்களோட தலைமை காரியாலயம் என்னோட பத்திரமுள்ள ஆஃபீஸில் டூ பல்சர் மாடல்ஸு மூணு வகையான பல்சர் மாதிரிகளை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம். இன்றைக்கு அதாவது உண்மையாக நேற்று எங்களுக்கு வந்து நேற்றைய தினம் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி யாழ்ப்பாணத்துக்கு வந்து நாங்கள் பல்சர் டூ ஹண்ட்ரட் என்எஸ்ஸை வந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதை பார்க்கலாம். உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் என்எஸ் இப்போ இருக்கிறது இல்லை, அந்த பிளாக் கலர் இருக்குது.
இது வந்து இந்த பிளாக்லேயும் பேர், அதே மாதிரி ப்ளூவும் பேர் தான் ரெண்டாயிரம் அடி.
எங்கள்கிட்ட வந்து ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இப்போதைக்கு இருக்கக்கூடிய கலர் வந்து ரெண்டு கலர் இருக்குது. ஆனால் எங்கள்கிட்ட நாலு மாடல்ஸ் நாலு கலர்ஸில் வருது. புக் பண்ணுற கஸ்டமருக்கு அந்தந்த கலர் வந்து நாங்கள் எடுத்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இந்த சிறப்பம்சம் என்ன ஒன்றா பார்ப்போமா?
கட்டாயமா இது வந்து பல்சர் மாடலில் வந்து உங்களுக்கு தெரியும் டூ ஹண்ட்ரட் சிசி மாடல், அதாவது ஹை ஸ்பீட்டான வாகனம், பவர் கூடிய வாகனம். அதாவது பல்சர் கேட்டகரியில் டூ ஹண்ட்ரட் கேட்டகரியில் வந்து ஸ்பீட்டான வாகனம். இதில் வந்து நீங்கள் பார்த்தோம்னு சொன்னால் டுவல் ஏபிஎஸ் மாடலில் இது இருக்குது. அதே நேரத்தில் electronic fuel injection model, electronic ஓ இல்லை நீங்கள் இதில் பார்க்கலாம்.
Right right electronic.
எலக்ட்ரானிக் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல்னு இந்த இடத்துல நாங்கள் இதை அடிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதில் சிறப்பம்சம்னு சொல்ல போனால் இந்த டிஸ்பிளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே.
ஆ ரைட். அதாவது வந்து பஜாஜ் என்எஸ்க்கு வந்து மீட்டர் வந்து அன்லாக்காக இருந்தது. இது ஃபுல்லாகவே டிஜிட்டல் டிஜிட்டல் இருந்தது.
அது வந்து அனலாக் அனலாக் மீட்டரோட சேர்ந்து ஆஃப் டிஜிட்டல் மீட்டரோட வந்து இது ஃபுல்லாகவே Full வந்து டிஜிட்டல் மீட்டரோட வருது.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல்.
இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்ல போனால் இதில் ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது.
ஆ, மொபைலோட கனெக்ட் பண்ணலாம்.
மொபைலோட கனெக்ட் பண்ணிட்டு இதில் ப்ளூடூத் கனெக்ஷன் இருக்குது.
ஆ
அதே நேரத்தில் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்குது. இந்த சுவிட்சை நாங்கள் உங்களுக்கு தெரியும், ரோட் கண்டிஷன் மூணு விதமான ரோட் கண்டிஷன் இருக்கும். ஒன்று நார்மல் ரோட் கண்டிஷன், அடுத்து ஆஃப் ரோட் என்று சொல்லுவோம். அதனோட வாகனம் வந்து ரெய்னிங் கண்டிஷனில் வாகனம் ஓடலாம்.
ரைட்.
அப்போ அந்தந்த கண்டிஷனுக்கு ஏற்ற விதத்தில் இதில் வந்து நாங்கள் இந்த வாகனத்தை செட் பண்ணி கொள்ளக்கூடியதாக இருக்கும். இல்லை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் ஸ்டார்ட் பண்ண பிறகு இப்போ வந்து இதில் வந்து ரெய்னிங் கண்டிஷன் என்ற அடிப்படையில் இருக்குது. ரெய்னிங் கண்டிஷன் இதை நாங்கள் மாற்றலாம், ரோட் கண்டிஷனுக்கு மாற்றலாம். அந்த இடத்துல ஆஃப் ரோட் கண்டிஷனுக்கும் இது மாறுபடும். இந்த சுவிட்ச் அமுக்க போக்கில் இந்த ஆஃப் ரோட் கண்டிஷனுக்கு மாறுபடும். அதுதான் இந்த எம்என் மாடலில் இதில் அடிபட்டிருக்கு.
இதுல என்ன சேஞ்ச் இருக்கும்? இது மாத்தா என்ன மாதிரி இருக்கும்?
அதுக்கு ஏற்ற விதத்துல இந்த வாகனம் வந்து டிரைவ் பண்ணக்கூடியதா இருக்கும். எங்களுக்கு ரோ ரோட் கண்டிஷன் போக போக ரோட் கண்டிஷன் சுவிட்சை நாங்கள் ஆன் பண்ணி வாகனத்தை டிரைவ் பண்ணலாம். ஆஃப் ரோட் கண்டிஷன்ல ஆஃப் ரோட் கண்டிஷன்ல வாகனத்தை டிரைவ் பண்ணலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே விளங்கும். இதுல கியர் சேஞ்சஸ்ல இருந்து ஃபியூவல் இண்டிகேஷன்ல இருந்து ஆர்பிஎம்ல இருந்து எல்லா விதமான சகலதும் வந்து இந்த கன்சோல்ல இருக்கக்கூடியதா இருக்கும், டிஜிட்டல் கன்சோல்.
இதுல உள்ள என்ன என்ன நாங்கள் மொபைல்ல பார்க்கலாம்? இதுல உள்ள என்ன ஃபெசிலிட்டி நாங்கள் மொபைல்ல
அதுல ப்ளூடூத் கனெக்ஷன் உங்களுக்கு தேவையான ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான வசதியை எடுத்துக்கொள்ளக்கூடியதா இருக்கும். அந்த ஃபீச்சர்ஸோட வந்திருக்கிறது. இது முதல் தடவையாக வந்திருக்குன்னா டூ ஹண்ட்ரட் என்எஸ்
லாஸ்ட் பார்க்கிங் இங்க விட்டு அதெல்லாம் பார்க்க முடியாது.
எல்லாம் பார்க்கலாம்.
ரைட்.
அடுத்து இதுல முன்னுக்கு நீங்க ஹெட்லைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹெட்லைட்ல இப்ப இந்த பார்க்கிங் கலர் இதுல வந்து பாருங்க, இந்த பாருங்க பார்க்கிங் எவ்வளவு டிசைனிங்கா செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல நாங்க முன்னுக்கு ஹெட்லைட்டை பார்த்தோம்னு சொன்னால் ஹெட்லைட்டை சுவிட்சை வந்து இப்ப இந்த பக்கம் மாத்தி இருக்கிறோம்.
ஓ
அடுத்த பாசிங் இருக்குது.
ஆ, கீழே கொண்டு பாஸ் பண்ணி போகலாம்.
அவர் கூடிய ஒரு வாகனம் எயிட்டீன் கே கேடபிள்யூ. அடுத்தது இது வந்து இதில் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னு சொன்னால் nine thousand seven hundred fifty ஆர்பிஎம்மோட வேலை செய்யக்கூடிய ஒரு வாகனமாக தான் இருக்குது. அதே நேரத்தில் இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன், நான் முன்ன சொன்ன மாதிரி ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல். அடுத்தது பாரத் ஸ்டாண்டர்ட் பிஎஸ் சிக்ஸ் மாடலில் பாரத், அது உங்களுக்கு தெரியும் எமிஷன் ஸ்டாண்டர்டை பொறுத்தவரை இந்தியாவில் அனுமதிக்கப்பட்டது. இப்போ இது வந்து பாரத் ஸ்டாண்டர்ட், அது எமிஷன் ஸ்டாண்டர்ட்ல வந்து சிக்ஸ் என்ற முறையில் இது வந்து வந்து கொண்டு இருக்குது.
சரி, இது வந்து எவ்வளோ வேலை செய்யும் மீட்டருக்கு?
லிட்டருக்கு வந்து இப்போ சாதாரணமாக இது வந்து பவர் கூடிய ஒரு வாகனம். நான் சொன்ன மாதிரி nine thousand seven hundred fifty R P M பவரோட இருக்கிற வாகனம். இதில் பெட்ரோல் வேலை செய்கிற தன்மை என்பதால் லிட்டருக்கு குறைஞ்சது நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும் வேலை செய்யலாம். இதில் வந்து பெட்ரோல் டேங்கை நாங்கள் எடுத்துக்கணும்னு சொன்னால் பன்னெண்டு லிட்டர் வரைக்கும் இதில் அடிக்கக்கூடியதாக இருக்கும்.
ரிசர்வ் எவ்வளவு?
ஓ ரிசர்வோட சேர்த்து ஒன் அண்ட் ஹாஃப் ரிசர்வோட சேர்த்து பன்னெண்டு லிட்டர் அடிக்கலாம்.
ரிசர்வ் சேர்த்து தான் ஃபைனான்ஸ் பண்ணுவோம். சரி, Okay okay.
அடுத்தது நீங்கள் பின்னால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சொக்கட் ஷாப்பரை நீங்கள் பார்த்துங்க. இதில் மொனோ சொக்கட் ஷாப்பர் பின்னுக்கு இருக்கிறது. அடுத்தது இப்போ மொனோ சொக்கட் டிரைவ் பண்ண போகல வெரி கம்ஃபர்டபுள் முறையில் கஸ்டமர்ஸ் வந்து ரைட் பண்ணி போகலாம். அதே நேரத்தில் ஃப்ரண்ட் சொக்கட் ஷாப்பரை நாங்கள் எடுத்துக்கணும்னு சொன்னால் upside down shock absorber, upside down down shock ஷாப்பரை பொறுத்த வரையில நார்மல் சொக்கட் ஷாப்பர் இருக்கிற அதை விட அப்சைட் டவுனில் இருக்கிற அட்வான்டேஜ்னா பிரேக் அடிக்க போகல கஸ்டமர் ஸ்மூத் ஒரு கம்ஃபர்ட் சுச்சுவேஷன் ஒன்றை நாங்கள் உணரக்கூடியதாக இருக்கும்.
ரைட்.
இது டிரைவ் பண்ணுறவங்களுக்கு அது உண்மையான ஃபீல் ஆகும்.
அது மாதிரி இந்த ஸ்பிளிட்டிங் ஷீட் தானே இந்த உயரம் பின்னுக்கு
அடுத்து அந்த ஸ்பின் சீட்டோட டபுள் சீட்டோட வந்திருக்குது. இது வந்து இந்த சீட் வந்து வழுக்காது. கஸ்டமர்ஸ் அதாவது பேசஞ்சர் அவங்களோட டிரைவர்ஸ் இருந்து போக்குல இல்லை வழுக்கக்கூடிய தன்மை வந்து மிகவும் குறைவு.
இல்லை. மற்ற அது மாதிரி இங்கெல்லாம் சாரி கிளிப் பண்ணி கொடுத்துருக்கு வாரது.
அது வந்து நார்மலாகவே எல்லா வாகனத்துக்கும் வர்ற மாதிரி இந்த டூ ஹண்ட்ரட் என்எஸ்க்கும் வந்திருக்கின்றது. அதாவது இது வந்து ஒரு சேஃப்டி கார்டு. சேஃப்டி கார்டு நம்ம லேடிஸ் வந்து இதில் பின்னுக்கு சாரியோட போக்கில் இதில் சேஃப்டி கார்டோட இருக்குது. அடுத்து கியர் சேஞ்சஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல் கியர் சேஞ்சஸ் வந்து கீழால இருக்கும், அடுத்த கியர் சேஞ்சஸ் எல்லாமே மேலே. அடுத்தது இதில் சிக்ஸ் கியர் கியர்ஸ் ஓட வருது.
ஆ ரைட், உண்டு மாதிரி. சரி, டயரில் பற்றி டயர் டியூப்.
அதே நேரத்தில் வந்து இதில் டபுள் ஸ்டாண்டு முன்ன வந்து சைட் ஸ்டாண்டோட மட்டும்தான் வரக்கூடியதாக இருந்தது. இந்த வாகனத்து டபுள் ஸ்டாண்ட் ஓட வருது வாகனம்.
ரைட் ரைட் டயரில் பற்றி.
டயரை பொறுத்தவரையில் இது வந்து நார்மலாகவே பல்சருக்கு நாங்கள் போடுற அந்த பெலூன் டயர்ஸ்ல அடிப்படையில் தான் வந்திருக்கின்றது. அந்த டயர்டை நாங்கள் ஏபிஎஸ் மாடல் என்னன்னால டயர் சைஸை நாங்கள் சொல்கிற இருநூத்தி முப்பது பின்னுக்கும் முன்னால த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் டிஸ்பிளே கூட டயரோட வரும்.
ரைட், நாங்கள் இனி வந்து முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த விலை என்ன?
இட விலை உண்மைக்கும் இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட விலையாக தான் இருக்குது. பதினோரு லட்சத்து முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய். இது வந்து இப்போதைக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட விலை. விலைகள் எந்நேரமும் சேஞ்ச் ஆகலாம்
இப்போ யாழ்ப்பாணத்தில் வேண்டும்னா நம்ம புக் பண்ணணுமா இல்லாட்டி வந்து வாங்கக்கூடிய இருக்குமா?
கட்டாயமா. இப்போ வந்து நாங்கள் புக்கிங் ஆர்டர் அடிப்படையில் தான் இந்த வாகனங்கள் எடுத்து ரிலீஸ் பண்ணி கொண்டு இருக்கிறோம் கஸ்டமருக்கு. அப்போ தேவையான கஸ்டமர் எங்களுடைய யாழ்ப்பாண கிளையில் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி இலிப்பேடி சந்திக்கு வந்தாங்கன்னு சொன்னால் இங்கே புக் பண்ணி கொள்ளலாம். புக்கிங் ஆர்டர் அடிப்படையில் அவங்களுக்கு தேவையான கலர்ஸை நாங்கள் புக் பண்ணி கொடுப்போம். புக்கிங்க்கு அட்வான்ஸ் பேமெண்ட் ஒன்று கட்டி புக் பண்ணுறேன்னு சொன்னாலும் அவங்க குறைஞ்சது அவங்களால முடிஞ்ச ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட்டை கட்டி புக் பண்ணலாம்.
எவ்வளோ பே பண்ணணும்? அட்வான்ஸ்
இல்லாட்டி லீஸில் எடுக்கிறேன்னு சொன்னால் லீசிங் டவுன் பேமெண்ட் ஒன்று இருக்குது, முற்பணம். அந்த முற்பணத்தை கட்டி கஸ்டமர் இங்கே வந்து புக் பண்ணலாம். அதே நேரத்தில் எங்களுடைய டீலர் நெட்ஒர்க் இருக்குது, யாழ்ப்பாணத்துலேயும் இருக்குது.
லீசிங்
அப்போ அவங்க வந்து யாழ்ப்பாணத்தில் டிஸ்ட்ரிக்ட், கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்குது. அங்கே போயிட்டு அவங்களுக்கு தேவையான புக்கிங்கை வந்து போடலாம். இது வந்து ஃபியூவல் இன்ஜெக்ஷன்.
ஃபியூவல்
நான் சொன்ன முன்னமே உங்களுக்கு சொன்ன மாதிரி இதில் அடிச்சிருக்குது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல். அதனால நம்ம கஸ்டமருக்கு எந்த ஒரு தயக்கமும் இது பவர் கூட வாகனம் ஃபியூவல் இன்ஜெக்ஷன் மாடல் என்னனால பெட்ரோலும் சிறந்த முறையில் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். கலர்ஸ் வந்து எங்களுக்கு நாலு கலர்ஸ் இருக்குது. இப்போதைக்கு வந்து எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து இந்த
கருப்பும் சிவப்பும்.
பிளாக் கலர்ல, அதே நேரத்தில் கிரேல ப்ளூ கலர் ஒன்று வரும், அதனால ஒயிட் கலரும் இருக்குது. அப்படி நாலு கலர்ஸ் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குது இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும்தான். இது ரெண்டுக்கு தான் நாங்கள் இப்போ புக்கிங் எடுத்துக்கொண்டு இருக்கோம்.
இதில் பார்த்தீங்கன்னா Bajaj Pulsar N one sixty இருக்குது.
இது இது இதில் வந்து என் ஒன் சிக்ஸ்டி எங்களுக்கு முன்ன வந்து அதே மாடல் தான். இது வந்து ஒன்பது லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ரைட், ஓகே. இது வந்து இப்போ வேண்டும்டா லீசிங் வசதி என்ன மாதிரி?
லீசிங் வசதியை பொறுத்தவரையில் வாகனத்தில் பெருமதி உங்களுக்கு தெரியும் பதினோரு லட்சத்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இதில் வந்து லீசிங்கை பொறுத்தவரையில் கவர்மெண்டால் அப்ரூவ் பண்ணியிருக்கிற லீசிங் அமௌண்ட் ஒன்று இருக்குது. அதில் முப்பது வீதம் டவுன் பேமெண்ட் கஸ்டமர் கட்டணும். முப்பது வீதம் பண்ணால் குறைஞ்சது ஒரு லட்சத்தி மூணு லட்சம் சாரி மூணு லட்சத்தி முப்பத்தி மூணு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும் வரும். அப்போ அந்த கஸ்டமருக்கு நாங்கள் இதை வந்து லீசிங் செஞ்சு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ரைட்.
இப்போ உங்களோட ஃபோன் நம்பர் சொன்னீங்கன்னா இதை பற்றி மேலதிக விவரங்கள் அறியண்டா உங்களுக்கு கால் பண்ணதுக்கு.
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து no double seven three double four one eight double three. இந்த நம்பருக்கு கால் பண்ணாங்கன்னு சொன்னால் தேவையான டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும்.
Okay, நன்றி அங்க. சரி,
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
கனகால ஆசையா பைக் எடுக்கணும்னு சொல்லி?
ஓ, மூன்று வருஷ கனவு.
ஆஹா, ஒரு ஆளை வராம இருந்தபடி எடுக்கல போலயா?
ஓ.
ஏன் இந்த பைக்காக தான் வெயிட் பண்ணதா என்ன மாதிரி?
ஓ, என்எஸ் காணுங்க.
செகண்ட் ஹேண்ட் எடுத்துருக்கலாம் தானே, ஏன் புதுசு எடுக்கணும் சூஸ் பண்ணீங்க?
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
செகண்ட் ஹேண்டில் விருப்பம் இல்லை, பெஸ்ட் ஓனரில் இருக்கும்.
ஆஹா, எப்படா முடிஞ்சு என்ன மாதிரி?
பதினொன்று ஐம்பது கிட்ட முடியுது. புக்கிங் போட்டு நான் முதல் வந்துட்டு.
யார் அம்மா வாங்கினீங்க?
அண்ணா.
அண்ணா. அண்ணா என்ன செய்தார்?
ஓ, அண்ணா வேலை தான்.
ஆ, ஓகே. பலானா கனவு நிறைவேற்றேன். சரி, சேவா அவருக்கு சவுண்ட் என்ன மாதிரி இருக்கு? புதுசா இருக்கா?
இந்த பல்சர் ஆசைப்படுறது சவுண்டு காண்டு தானே.
இப்போ சவுண்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
இப்போ வர எல்லா பைக்குமே யூஎஸ்பி பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி இந்த பைக்கும் யூஎஸ்பி பாயிண்ட் இருக்குது பாருங்கள். ஸ்டார்ட்டை பாருங்க, வந்து ஒன் டச் தான், அவ்வளோதான். ஒன் டச்லேயே ஸ்டார்ட் ஆயிரும். யாழ்ப்பாணத்தில் இது போல் எந்த புது வாகனம் வந்தாலும் அதை பற்றிய வீடியோ பார்க்கணும்டா மறக்காமல் jaffnabala சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.